Hello everyone, welcome to Carokavi samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் மஷ்ரூம் மசாலா தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸ் தான் இது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நிறைய பேருக்கு மசாலா தோசை பிடிக்கும். அதில் உள்ள வைக்கிற ஸ்டஃபிங்னாலே நிறைய பேர் அதை சாப்பிட மாட்றாங்க. உருளைக்கிழங்குன்றதுனால நிறைய பேர் சாப்பிட விரும்புறதில்ல. அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி மஷ்ரூம் மசால் பண்ணி வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ஒரு கப் மாவு, கொஞ்சமாக மஷ்ரூம் இருந்தால் போதும், நீங்கள் சீக்கிரத்தில் செஞ்சிடலாம். ஒரு 20 மினிட்ஸ் தான் ஆகும் அதிகபட்சமாக செய்ய. இப்போ நான் அதுக்கு மஷ்ரூமை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். மஷ்ரூம்ஸை வந்துட்டு நல்லா சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க. எந்த அளவுக்கு சின்னதாக வெட்ட முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக வெட்டிக்கோங்க. அப்போ தான் மசாலா நல்லா கோட் ஆகும். பாருங்கள், மஷ்ரூம் நல்லா வெட்டிக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக மைன்யூட்டாக வெட்டினீங்கன்னா தான் மசாலா நல்லா கோட்டாகி சூப்பர் ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த சின்ன குழந்தைங்கள பெரிய இந்த சைஸ் வெட்டிக்கோங்க. இந்த சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் மஷ்ரூம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த இடம் வந்து எப்போவுமே ஒயிட்டாக இருக்குன்னு தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தம். கருப்பாயிருச்சுன்னா அது கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ எல்லா மஷ்ரூம்ஸையும் வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த ரெசிபிக்கு 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையுமே நம்ம சின்ன சின்னதாக வெட்டிக்கலாம். எல்லாத்தையுமே எந்த அளவுக்கு சின்னதாக வெட்டுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். ஏன்னா நம்ம தோசைக்குள்ளே ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். பெருசு பெருசாக இருந்தால் தனித்தனியாக தெரியும். அதனால் சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க. எல்லாத்தையும் தனித்தனியாக வெட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம், மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சது கொஞ்சமாக சோம்பு, சோம்பு பொரிஞ்சது கொஞ்சமாக கடுகு. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் கடுகு வேணும் இல்லை சோம்பு ஏதாச்சும் ஒன்று கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெட்டி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்சாக கூட ஸ்கூல் கொடுத்துடலாம். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், குழந்தைங்களுக்கு ஹெல்த்தாகவும் இருக்கும். இப்போ அதில் வந்து பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எப்போவுமே சொல்கிறது தான், வெங்காயம் வதங்கும் போது வெங்காயம் வதங்க தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கணும். தக்காளியும் வதங்குற அளவுக்கு வெயிட் பண்ணி வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதில் 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு வதக்கும் போது நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ அதில் நம்ம வெட்டி வச்சுருக்க மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம தண்ணி சேர்க்க மாட்டோம். ஏன்னா மஷ்ரூம்ஸ்லேருந்தே கொஞ்சம் தண்ணி வரும். அதனால் நீங்கள் வச்சு வதக்கும் போதே மஷ்ரூம்லேருந்து கொஞ்சம் தண்ணி நிறைய கிடைக்கும். 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்கள், மஷ்ரூம்லேருந்தே தண்ணி வந்துருச்சு. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக பெப்பர் தூள். உங்கள் காரத்துக்கு ஏற்ப போல் நீங்கள் கூட்டவோ குறைக்கோ செஞ்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் வதக்குங்க, அப்போ தான் மஷ்ரூமோட அந்த மசாலா நல்லா கோட் ஆகும். பாருங்கள், சூப்பராக மசாலா மஷ்ரூமோட கோட் ஆகி தனியாக தெரியாமல் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி நமக்கு கிடச்சிருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மஷ்ரூம் மசாலா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். இது ஒரு சைடு இருக்கட்டும். பாருங்கள், எந்த அளவுக்கு மசாலா நல்லா கோட்டாக இருக்குது. எடுத்து நம்ம வெங்காயம் தக்காளி தனித்தனியாக வராமல் எல்லாம் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வருது. இப்போ இந்த மசாலா வச்சு நம்ம இந்த தோசைக்குள்ளே ஸ்டஃப் பண்ண போகிறோம். இது ஒரு சைடாக இருக்கட்டும். கல் பற்ற வச்சு நான் மாவு ஊற்றிக்கிறேன். மாவு ஊற்றிட்டு இந்த மாதிரி மேலே இருக்க மாவெல்லாம் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நம்ம எப்போவுமே செய்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா நம்ம திருப்பி போட மாட்டோம், ஸ்டஃபிங் பண்ணி உள்ளே அப்படியே ரொட்டேட் பண்ணிடுவோம். ஸோ அதனால் நீங்கள் அப்படியே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா மாவெல்லாம் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நல்லா இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ இதில் ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். அந்த மஷ்ரூம் ஸ்டஃபிங் எடுத்து வச்சுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்டஃபிங் நிறைய வேணும்னா நிறைய வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதும். ஸ்டஃபிங் நிறைய வச்சிங்கன்னா கூட டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டஃபிங் வச்சுட்டு ஒரு 2 செகண்ட் ஆச்சு. இப்போ பாருங்கள், தோசையை வந்துட்டு நம்ம அப்படியே ரோல் பண்ண போகிறோம். நான் 3 ஃப்ளிப் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மஷ்ரூம் மசாலா தோசை ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் ரெசிபி வேணாலும் கேளுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends, lots of love.